Vani Bhojan அவர்கள் சினிமாவில் என்ட்ரி கொடுத்ததுக்கு முக்கியமான காரணமே இவங்க நடித்த தமிழில் ஒரு சீரியல் பட்டையை கிளப்பிட்டு போச்சு. அதனால தான் இவங்களுக்கு தமிழில் வாய்ப்பு கிடைச்சிது. தமிழில் இவங்க இவ்வளோ பெரிய நடிகையாக வருவாங்கன்னு இவங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு படங்கள் நடிச்சுட்டு அப்படியே போயிடுவாங்கன்னு தான் நினச்சோம். பட் ஆனால் அதை தொடர்ந்து ஏகப்பட்ட படங்களில் நடிச்சாங்க. ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா இல்லை நான் கவர்ச்சியெல்லாம் நடிக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் நிறைய இன்டர்வியூவில் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ எனக்கு கவர்ச்சியெல்லாம் நடிக்க வராது, நான் இப்படியே தான் நடிப்பேன், ஏன் புடவை கட்டிட்டே நடிக்க முடியாதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பாருங்களேன், சமீபத்தில் இவங்களுடைய இன்ஸ்டாகிராமான புகைப்படங்களாக இருக்கட்டும், இல்லை இவங்க வந்துட்டு பங்கு பெற்றுட்டு இருக்க ஃபோட்டோ ஷூட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு எல்லை மீறிய கவர்ச்சியாக தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் ஆபாசமாக இருக்கவே மாட்டேன், கவர்ச்சியாக இருக்கவே மாட்டேன்னு சொன்னவங்க இப்போதைக்கு இவங்களுக்கு பட வாய்ப்புகள் சுத்தமாக கிடையாது. அப்படியே வந்தாலும் ரொம்ப சின்ன சின்ன பட்ஜெட் படம் தான் வந்துகிட்டு இருக்கு. இப்படியே போனால் கண்டிப்பாக இன்னும் ஒரு சில மாசங்கள்ல இவங்க ஃபிலிம் அவுட் ஆயிடுவாங்க, சாரி இண்டஸ்ட்ரி அவுட் ஆயிடுவாங்க. ஸோ இண்டஸ்ட்ரியில இருக்க மாட்டாங்க, இவங்க பேரே தெரியாமல் போயிடும். ஸோ இதனால தான் இவங்க இந்த ட்ராக், அதாவது கவர்ச்சி ட்ராக்குக்கு மாறி இருக்காங்கன்னு தெரியப்பட்டிருக்கு. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சோஷியல் மீடியா பேஜில் வந்துட்டு முழுக்க முழுக்க வந்துட்டு கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிடுவதை இவங்க வாடிக்கையாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணாமா இவ்வளோ கவர்ச்சியாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இவங்க புகைப்படங்கள்லாம் இருக்கு. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளோடு கூட தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.